எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். குட்டியம்மா தன் வேட்டையை ஆரம்பிச்சிருச்சு. வந்தோடனே நல்லா கொடியை பிடிச்சிருச்சு. பசியா? நான் ரொம்ப பசியா? எல்லாரும் பார்த்து போங்கடா. நேற்றை விட இன்னைக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரியே எனக்கு தெரியுது. நேற்று கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தெரியுது, இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தாங்க. இல்லாட்டினா தண்ணி நேற்று தான் அங்கே வரைக்கும் இருந்துச்சு. முடியா யாரும் கடைசியில் வர்றா. சூர்யா, திருட்டு சூர்யா வாடா. வரி குதிரை ரொம்ப நோண்டுது, பின்னங்கால் தான் நோண்டுது, முன்னங்கால் கூட இல்லை. எப்பயும் இந்த வட்டம் பின்னங்கால் முள்ளு குத்திருக்கான்னு தெரில. பார்க்கணும், மேடை ஏறி பண்ணி தான் பார்க்கணும். இந்த கன்னி குட்டிக்கும் இன்னும் கால் அப்படியே வலிக்குது போல். வீட்டில் ஓட்டா கத்துது, அந்த குட்டி விட்டால் அந்த குட்டி பிரிய மாட்டேங்குது. மாற்றுக்கட்டில் கத்துது ரெண்டுமே. என்னாச்சு? ஒரு தண்ணியை கடந்தாச்சு, ரெண்டாவது தண்ணியை கடக்கணும். இன்னும் 3 4 தண்ணியாக கடக்கணும். நடங்க நடங்க நடங்க. இப்போ அப்படியே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நடங்க, கடந்துருவோம். நட நண்டே, நடுத்தரு நண்டே, நட சூர்யா, நெத்தி போட்டே நட நட. போயிடுச்சு டைனோசர் போயிடுச்சு, தெனா விட்டு போயிடுச்சு. வா பழுனே, ஓடியா வா வா வா, நீங்களும் ஓடியா வாங்க. நேற்று கூட நேரம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி இந்த சாரை விழுகல, இன்னைக்கு கொஞ்சம் வெறிச்சிருக்கு. கிளைமேட்டை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்க முடியாது. நல்லா ப்ளூவாக மாறிடுச்சு, பழைய மேகம் வருது. நம்ம சன் இன்னைக்கு வந்திருக்காப்புல. இந்த சூரியனை பார்க்க எவ்வளோ நாள் ஏங்கி கொண்டு இருந்தோம், இன்றைக்கி வந்துருச்சு. இப்படியே வெயில் அடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி மழை பிடிச்சிச்சு. அத்தே என் தலை ஒரு பிடி பிடிச்சிச்சுங்க. விழுந்து மேயவும் முடியாமல் அப்படியே நனைஞ்சு மேலேயும் தண்ணி கீழேயும் தண்ணி அப்படியே நிற்கிறாங்க, தரையிலே நின்றாங்க. கண்ணுமை கூட நேற்று ரொம்ப நொன்னா இன்றைக்கி சரியாயிடுச்சு. இன்னைக்கு கருவாச்சி ரொம்ப காலை தூக்கியிருக்கா. முள் இருக்குன்னு நினைக்கிறேன், பழைய முள். இந்த முள்ளை எடுத்து விடணும். இந்தா சென்ற இரு இருக்குண்டா, இந்தா இந்த இன்னும் கொஞ்சம் இருக்குடா, இந்தா இந்தா இரு வர இரு இருக்குண்டா, இந்தா நிறைய இருக்கா, இந்தா இருக்கி முடியா திருச்சா, இந்தா தின்னுங்க, அந்த கொடியை தின்னுங்க, பசிக்கு கொடியை தின்னு. முடியா விட கருவாச்சி, முடியா கருவாச்சி, இந்தா தண்ணி விடாமல் போட்டிருக்கேன், முடியா வந்து தின்னு. இந்தா என்ன இழுக்கிறேன், முடியா இந்தா வா இந்தா தின்னு. இந்தா கொடி வேணாமா? இந்தா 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 மொத்தமாக எடுத்தாச்சு, தின்னுடா தின்னு, இந்தா தின்னு பழுனே. அப்படி மூந்து பார்க்குற நண்டே, நீ மட்டும் ஸ்பெஷல் ரூட்டில் போக இங்கிட்டு வா நண்டே, இங்கிட்டு வா. அந்த ஊமச்சி போகிறா உள்ள, ஊமச்சி கரெக்டான பாதையை கூட்டி போகிறா. ஊமச்சி ரசிகர் மன்ற தலைவர்கள் அனைவரும் மேடைக்கு வரவும். ஊமச்சி அன்றைக்கி என்னமோ முன்னாடி இழுத்து போகிறா. என்னாச்சு மிஸ்டர் வெட்டு, நீ என்னமோ சைலண்ட்டாக இருக்காளே, என்னாச்சு? நான் வந்ததுலேருந்து சுறுசுறுப்பாகவே இல்லாமல் இருக்க, ஆ ஒரு மாதிரியா இருக்க. என்ன டைனோசார், நீலாம் கேட்க மாட்டேன் என்னாண்டு? என்னாச்சு தானே அவட்டுன்னு கேட்க மாட்டேன் நீ? ஆ கேட்டாலே சண்டைக்கு வரான்றியா? ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்துடுவா. முடியா வாங்க போமே. இதுடா தண்ணிக்குள்ளே ரொம்ப ஏறி வரீங்க வாரு, தண்ணிக்குள்ளே ஏறி இங்கிட்டு வருது. ஊமிச்சி நல்லா பாதையை கூட்டு வரணும். இங்கிட்டுனா அழகாக ஓடியாந்துருக்கலாம், அது மேடு மேடு மிச்சு மிச்சு. ஆனால் ஊமிச்சி வர வர இருக்கு. எங்கே திரிசாவை காணோம்? வேர் is Trisha? டெனா விட்டு நடுத்தெரு நண்டு வந்துருச்சா? இன்னும் வரல. அவ்வளோ ஸ்பெஷல் ரூட்டு போவா, அந்த பக்கம் போயிருப்பான். ஜெய் உமிஜய், என்ன உமிஜய் இங்கே குட்டியை பார்க்குறே, என்னத்தை தின்றே? அக்கா அக்கா என்னத்தை தின்றே? உனக்கு அக்கா வர அத்தை வரும். ஊமிச்சி உனக்கு அத்தை. என்ன குட்டியம்மா குட்டியம்மா சட்டியம்மா. எவ்வளோ மைக்கில் நண்பா, என் நண்பன் மைக்கில் என்ன எங்கே வேறு is your mummy? கச்சா கச்சாவை காணா.
அவன் கச்சா எங்கே போயிட்டான்னு தெரியல, அவங்க அம்மா கூட திருறாளா. பூச்சை பூச்சி அவங்க அம்மா மறந்துட்டா. நல்லா வரிக்குதிரையும் மறந்துட்டா. வண்டு முருகன் வரி குதிரை அந்த இருக்கா, அவள் ரொம்ப நொண்ட ஆரம்பிச்சிட்டான். சூர்யா சூர்யா சூர்யா, என்னடா சூர்யான்னு திரும்புகிற? காது கேட்குது போல. செகிட்டு மிஷின் அப்போ தேவையில்லை போல. முதல்ல செகிட்டு மிஷின் வாங்கி வைக்கணும் இப்போ. சரி, ஏன் வா கச்சா, வந்துட்டீங்களா கச்சா? ஆ கச்சா அறிவுள்ள கச்சா. என்ன ரெட்டை சொல்லியை பார்த்தா தெரிச்சு கோர்றேன், ரெட்டை சொல்லியை பார்த்தாலே பயப்படுறேன். வாங்க, இதான் கடைசி தண்ணி. ஆளுக்கு ஒரு பக்கம், ரெண்டு ஒரு பக்கம். நம்ம கண்ணுமை டைனோசர் ஒரு பக்கம். நீ நடுவில் வா, நீ நடுவில் புதக்குள்ள இறங்கி இறங்கி வா. ஊம்சை, நீ வர வர ரூல்ஸ் எல்லாம் மீறுற. இல்லை இந்த பக்கம் வந்தாலும் இறங்குதான்ல. வர பிறக்கி அதெல்லாம் மேடு. கருவாச்சி எங்கே புதக்குள்ள இறங்க ரொம்ப ஒரு வழியாக பூச்சி கடையிட்டா. கருவாச்சி அத்து கால் ஒரு பக்கம் போகுது. ஆத்து அழுகு போகிற என் மேலே கொலகானில் இருப்பா. இல்லை நீ சிக்குடா, உனக்கு முட்டுறா, உன்னை எதிர்காலத்து வளர்த்து முட்டுறேன். கச்சா பரவாயில்ல கச்சா, அப்படியே புரட்டா மேடை பார்த்து வந்துட்டா. அப்படியா திரிசா வாங்க. எங்கே அவங்க அம்மா அந்த வாரா அவரு வெட்டு தெனா வெட்டு, அது பேரே தெனா வெட்டு கட்ட வச்சிருக்கு, தெனா ஓட்ட தெரியும். வாங்க, நீங்கள்லாம் கரெக்டாக போயிடுவாங்க. அரிசி கொலைக்கு போகிறாங்க. நேற்று போனால் கரெக்டாக அரிசி கொலை கரெக்டாக அதே பக்கம் போகிறாங்க. இவர் அரிசி கொலை அவங்கள வா வா என்று அழைக்குது போல். ஒரு வழியாக வந்தாச்சுங்க நம்ம அரிசி கொலைக்கு. இன்னும் கொஞ்சம் மேடம் இருக்குது. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குப்பா. வெயில் அடிக்கிறது எவ்வளோ பெரிய இதாக இருக்குது. நேற்று பிடிச்ச புள்ள மழை அன்னைக்கு பெஞ்சதை விட நேற்று பெஞ்சதான் ரொம்ப அப்படி ஆடெல்லாம் ரொம்ப ஒடுங்கிடுச்சு. பாருடா, அரிசி கொலை யாருக்கு வேணாமா? பா ரைட்டு விடுங்க, இருங்க. யாரும் அரிசி கொலை வேணாண்டா, எவனும் இறங்க மாட்டாங்க. ஒரு 4 பசங்க மட்டும் தான் இறங்கியிருக்காங்க. இவங்க நிற்கிறாங்க. சின்ன வளர்ச்சி என்ன தெக்க பார்த்து நிற்கிற? அங்கிட்ட எதுவும் சீமை புல் இருக்கா? நின்று அசையாக நிற்கிறாளே. நம்ம வேணாண்டீங்க, அப்புறம் வந்துட்டீங்க, இறங்கவே மாட்டேன்ட்டாங்க. வந்துட்டாங்க ஒரு எல்லாரும். அதான் நான் பார்த்தேன், மறந்துட்டாங்களா சில நேரத்தில். மறதி அதிகமாகிடுச்சு. நேற்று எங்கே மேய்ஞ்சிட்டுன்னு மறந்துட்டாங்க அவளை. ஏய் குட்டியம்மா, நேற்றே சொன்னேன் தண்ணிக்குள்ளே நிற்காதாண்டே, மின்னி கொலைக்காக்க கூடாது. இல்லை ஓட பயப்பட மாட்டேன்றேன். ஆ என்ன கண்ணுமையா என்ன? ஆ எங்கிட்ட நல்லா செய்கிற? உனக்கு நெத்து கிடைக்கலையா? இந்தா வா, கேளு, வாய் திறந்து கேளு. என்கிட்ட தானே கேட்குறேன். என்கிட்ட வா, இந்தா ரொம்ப வா, பருங்க போகிறாங்க தின்னு. நான் பழுனே உனக்கு கொடுத்தேன் பழுனே. என்ன இருக்கி உனக்கு வேணுமா? ஒருத்தனை கொடுத்தா போதுமே, மொத்தமாக படையே வந்துடுவீங்களே நீங்கள். யாருக்கு கொடுப்ப? யாருக்கு இந்த இங்கே வந்தா சூர்யா, நீ கொஞ்சம் ம் இங்கடா தின்னுடா, அவ்வளோதான்டா. வாங்க, நாம் அந்த புதருக்குள்ளே தான் போகணும். வேறு இடம் எங்கனையுமே இல்லைங்க. இங்கே நல்லா தண்ணியாக நிற்கிது. தண்ணிக்குள்ளேயே மேய ஆசைப்பட்றாங்க. தண்ணி நிற்க நல்லா தான் இருக்குது, சுகமாக இருக்கும். வீட்டுக்கு போய் சாயந்தரம் பார்த்தா தானே கையெல்லாம் அரிக்குங்க. தண்ணி மட்டும் அப்படியே ஒரு காலம் தண்ணிக்குள்ளேயே நிற்க நிற்க விஷம் மாதிரி அப்படியே அழுக்கு தண்ணி காலை பிடிச்சி அரிச்சு அரிச்சு அப்படியே சேர்த்து பண்ண வந்துடும். நிற்க நிற்க சுகமாக இருக்குது இப்போதைக்கு. நல்லா பேசாமல் இங்கே புதருக்குள்ளே போய் விட்டுற வேண்டியது. அந்த புதருக்குள்ளே போய் விட்டோம்னா ஒரு மணி நேரம். நேரத்தெல்லாம் நல்லா நண்டு மேய்ஞ்சாங்க. இன்றைக்கி அதே மாதிரி போய் இன்றைக்கி வெயில் அடிக்கிற நேரத்துக்கு நல்ல மழை, இன்றைக்கி நல்ல வெயில் அடிக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. வாங்க ஓடியா வாங்க. என்ன சார் வரலையா? நீங்கள் போயிட்டாங்க, வாங்க உள்ளே வாங்கடா. நம்ம புதருக்குள்ளே வந்தாச்சு. நம்ம போய் ஒரு மணி நேரம் இதிலே போய் மேயிறவங்க மேய்ஞ்சிக்க. நான் திருசா பார்க்குறேன், இதெல்லாம் உனக்கு கெட்டாது போ. இன்னும் வளரணும் நீ, இன்னும் பெரியவள் ஆகணும். அனைத்து வகையான இலைகளும் கொடிகளும் அமேசான் காடுகள் கிடைக்கும். அதனால் மேயிறவங்க மேய்ஞ்சிக்குங்க நல்லா. இந்த ஒரு இடம் நல்லா ஏதோ கொஞ்சம் பசப்பாக இருக்குது, மேடாக இருக்குங்க. மற்ற மலங்கா மழையா தண்ணியாக இருக்கிற ஒரு பக்கத்தில் விட இது நல்லா மேடு, நல்லா அப்படியே சரி அத்தம் நம்ம அடிச்சிச்சு. நான் கூட என்ன நினச்சேன், ஆனால் என்னன்னு தெரில. ஏதோ தட்டுச்சு முள்ளா என்னன்னு தெரில. கரெக்டாக கால் நடுவரில் அடிச்சிச்சு. மற்றபடி ஒன்றும் தெரிலங்க, முள் மாதிரி தான் தெரியுது. என்னடா சட்டுன்னு கடிச்ச மாதிரியே இருந்துச்சு. இப்படி வா, ரொம்ப நொன்றியா நீ, என்னன்றே தெரில. முள் இருக்கா, சேத்து புண்ணு ஆனால் இல்லை, நல்லா பார்த்துட்டே சேத்து புண்ணு கிடையாது. கர்த்தர் காளியாத்தா மாரியாத்தா ஏசப்பா எல்லாத்தையும் வேண்டிக்கிங்க. புதருக்குள்ளே நிற்கிறோம், பூச்சி பட்டா இது வரக்கூடாது, நல்லா சாமியை கொண்டு வேண்டிக்கிங்க. ஏன்னா நம்ம பசி பட்டினிக்கு வர்றோம், வேறு இடமே இந்த இடம் ரொம்ப இருக்குது. வேறு இடத்த விட இந்த இடம் தான் கொஞ்சம் பெட்ரு. அதனால் இந்த இடத்துல மேய்ஞ்சாதான் பவர் நம்பும். வேறு எங்கே மேய்ஞ்சாலும் புல் இல்லைங்க. எல்லாம் அந்த பக்கம் நெட்லாம் காஞ்சி போச்சுங்க. புல் மழை பெஞ்சு மழை பெஞ்சு கருக ஆரம்பிச்சு ரெண்டே நாளில். நான் பாருங்கள், அதெல்லாம் அப்படி காஞ்சி போச்சு, பட்டு போகுதுங்க. அந்த ஒரு மழைக்கு மார்கழி மாற்ற மழை பெஞ்சாலும் புல் பட்டு போங்க. நான் அடுத்த தை மாற்ற தான் மழை பெய்யணும். குட்டியம்மா உள்ளே கத்துறா. குட்டியம்மா குட்டியம்மா, அவ்வளோ விட்டுட்டு எங்கிட்ட வந்தீங்க? பாரு கத்துறா பாரு, எங்கே விட்டுட்டு எங்கடா பாரு, யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கடா, நான் உள்ளே மாட்டிக்கிட்டேன்டா, என்னை காப்பாற்றுங்கடா. பழுது விட்டு வந்துட்டியா? அதான் நான் பார்த்தேன். இந்த நெல் பக்கத்தில் இந்த மின்னி கூட திங்காம வர மாட்டேங்க நீங்கள். இருக்கே எல்லாம் அந்த அந்த இதில் மட்டும் நெல்லை மட்டும் திங்காமல் போகிறத்துல தின்னுடா. பாதி பேர் வந்திருக்கேன், பாதி பேர் இன்னும் உள்ளே கிடக்காங்களா. கச்சா கடிக்கிறா ஒரு சரியான உருண்டை கொலை. இந்த கொலை உடம்புல நல்லா ஒட்டு, ஆனால் உருண்டை கொலை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்தான கொலை. கடி, ஏன் அவனை பார்த்து கடி, நீ கடி, அப்படியே கடிக்கிறான்ல. எல்லாமே அந்த பூலேருந்து எல்லாம் கடிங்க. இந்த கையை நல்லா ஒட்டு உருண்டை கொலை. நான் பாருங்க, இதில் ஒட்டினா அப்படியே ஒட்டிக்கிறேன். அந்த ஒட்டிச்சா நெல் இப்போ தான் பால் பறியுதுங்க. இதெல்லாம் குறை மாற்ற நெல், 6 மாதம் விளையாது, சீக்கிரத்துலேயே முன்னாடியே விளைஞ்சிரும். பால் இப்போ தான் பறிய ஆரம்பிச்சிச்சு. அடுத்து அடுத்து நெல் அப்படியே கொஞ்சமாக பயிர் பறிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் 4 மாதம் 3 மாதத்துலேயே அறுவடைக்கு ரெடி ஆயிரும். ரோஜே எங்கே வர்றா நீ தான் கடைசியா உள்ளே வா. எல்லாரும் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்காங்க, ஆனால் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க. இங்கிட்டு தென்னா விட்டு பரம்பரையெல்லாம் இந்தா அங்கே நிற்கிறாங்க. இதில் என்னடா பண்ணுறீங்க, முள்ளை பிடிச்சி ஆஞ்சிக்கிருக்கீங்க. குளம் எதுவும் இருக்கா, செந்தட்டி இருக்கா அப்படி சொல்லு. அதான் அந்த போடு போடுன்னு போடுறாங்க. அந்த இருக்குல்ல கண்ணு மையே, இந்த சின்னவன் கீழே தெனா விட்டு ஏற முடியல. என்ன நெத்தி போட்டு ஏற முடியலையா? நல்லா செந்தட்டியை பிடிச்சிருக்காங்க. என்ன இந்த திரிசா கூட பிடிச்சின்றா அவர். என்ன செந்தட்டி இருக்கா திரிசா? யாரும் கண்ணை வைக்க மாட்டாங்க. எந்தா கேட்டேன், இந்தா செந்தட்டி வேணாமா ஆத்தி, உனக்கு செந்தட்டி ரொம்ப செந்தட்டி வேணான்றா. தென்னா விட்டுனா தும்பா. இன்றைக்கி என்னமோ ஒரு மணி நேரம் தான் மேய்ஞ்சிச்சு. டைனோசர் வெளியே ஓடி போச்சு. அந்த அன்றைக்கி அங்கிட்டு செந்தட்டி அரி தாங்க முடியல. இந்த இதுக்குள்ளே செந்தட்டி நல்லா இருந்துச்சு, திண்டாங்க. அவர் நம்பிருச்சா நேரத்தில் ஐக்கிய அந்த ஓடி போச்சு. தென்னா விட்டு வெளியேறிச்சு. என்ன குட்டியம்மா குட்டியம்மா மட்டும் தனியாக நிற்கிறா. கத்துறா வேறு, யாராவது இருக்கீங்களா, என்னை வந்து காப்பாற்றுங்க, ஹெல்ப் மீட்றா. இப்போ கடைசியில் போய்க்கிருப்பா, அப்புறம் கத்திக்கிருப்பா, வருவா, அவளாக கத்திக்கு வருவா. கற்று நல்லா கற்று, எங்கே போய் எங்கேருந்து கத்திக்கிருக்க நீ? குட்டியம்மா நீ கற்று கற்று, நீ நல்லா கற்று. இதெல்லாம் தேவையில்லா வேலை. உள்ளே போயிருக்காங்க அந்த முள்ளுக்குள்ளே, அந்த பக்கம் போயிட்டா. இதெல்லாம் தேவையில்லா வேலை. எல்லா ஆடு இங்கிட்டு வந்துருச்சு வந்துருச்சு, எல்லா பேரும் இங்கே வந்துட்டாங்க. நீ கற்று கடை, கத்திக்கிட்டே கடை. வா வா குட்டியம்மா, குட்டியம்மா நண்டு வாக்குறா அவர். அட்ரா எங்காவது போய்கிட்டு தலையை வளைச்சிக்கிற. நீயும் உங்கள் அம்மாவும் இருக்கீங்களே, ரெண்டு பேரும் தலையை வளைச்சிங்களா? ஆடு எங்கே போகிறது ஆள் எங்கே போகிறதுன்னு தெரில. வா, எம்புட்டு நேரம் கத்துனேன் குட்டியம்மா, இவ்வளோ நேரம் கத்துனேன். நானும் கூப்பிட்றேன் பின்னாடியே வா வா அப்பாண்டா, இப்படி தலையை வளைச்சி திங்கிறது. இப்போ பாரு, பூ தோணா நீ கருவாச்சி விட மோசமாக தொண்டை வச்சிருக்க. நான் கால் நோண்டுற நல்லா தானே போனேன். முள்ளுக்குள்ளே போகும்போது இரு வர்றேன். கால் எங்கே நல்லா இருக்க? இந்த இருக்கு முள் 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 இருக்கு, நல்ல பெரிய முள். இரு வர்றேன். சரியான முள்ளுங்க, நல்ல பெரிய முள்ளாக தான் குத்த விட்ருக்கா. ஈரத்துக்குள்ளே முள் குத்தி விட்டான் அப்படித்தான் கால் நோண்டிடுவான். அடுத்து யாரு? கருவாச்சியா? மே உள்ளே இருக்குண்டா, என்னைய விட்டு போயிடாயிடான்ற. வெளியே வா, எங்கே போய்க்கிருக்க? நான் எங்கே கத்துறேன், நீ எங்கிட்ட அப்படியே வடக்க கத்திக்கிட்டு போய்க்கிருக்க. எங்கிட்டு வா, பாதையாக கண்டுபிடிக்க முடியலையா? எங்கே உள்ளே போயிட்டா அவளை. இவ பின்னாடியே வந்தால் அதுக்குள்ளே முள்ளுக்குள்ளே ஓடி போயிட்டா. நண்டை பார்த்துட்டு நண்டு பழுன்னு கண்ணுமை உள்ளே இருக்கா, இன்னும் வேறு யார் இருக்கான்னு தெரியல. இங்கிட்டு வா, இந்தா இங்கிட்டு வா. எங்கே போயிட்டா? நீ வாடுக்கு நெல்லுக்குள்ளே போயிடாதா. ஏ ஆத்தே, நான் பாடு கத்த வேண்டியதா, நீங்கள் எல்லாம் இங்கிட்டு வந்துக்கிறீங்க. காட்டுக்காரன் பார்த்தாங்க அவ்வளோதான், நம்மளை அப்புறம் சண்டை தான் வந்துருப்பான் இவளுக்கு. நான் பாடு கத்திக்கிருக்கேன், நான் என்னடா 9 பேரை காணோம்னு இங்கிட்டு இருக்காங்க. இந்த நண்டு அப்புறம் வேறு யார், பலூனு, இது ரெண்டும் காரம் இதுதான். எம்பிட்டு வந்து இங்கேருந்து பார்த்தாங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. என்னை பார்க்கல யாரும். உய் ஐயா புரியா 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 கத்த போகிறேன். எம்பிட்டு தண்ணிக்குள்ளே வந்து ஏய் ஐயா ஆத்தே ஏற ஓடு. ஏய் எம்புட்டு மின்னிக்குள்ளே இருக்குது ஆத்தடி ஆத்தா. ஓடு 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 வெளியே வா. ரெண்டு பேர், நீங்கள் ரெண்டு பேரும் காரம். வா வெளியே வா வெளியே ஓடு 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 ஏய் ஓடு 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 ஓடு. அது ஓடி போச்சு. நீங்கள் எந்த திண்டி வேலை வந்துட்டீங்க. நான் என்னடா கத்திக்கிட்டே இருக்கேன். ஆளைக்காரன் ஓடுங்க. நீ 3 பேர் உள்ள கடங்க, நல்லா தின்னுங்க, விட்டு போகிறேன். ஆளை காணோம், 9 பேரை காணோம்டா. நல்லா ஏறி மினி குளம் தின்னுக்கிருக்காங்க. ஆ நான் என்னடா ஆளை காணோம், ரொம்ப நேரம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சுன்றேன். நல்ல வேலை தோட்டத்துக்காரன் பார்க்கல, பார்த்துருந்தா சண்டை தான். நல்லா சண்டை இழுத்துட்டு போய் கண்ணுமையே. நல்ல வேலை வந்துட்டேங்க இன்னைக்கு. நடங்க எல்லாரும் போங்க போங்க இன்னைக்கு. என்ன உனக்கு என்ன பாடு போ, மோந்து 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 பார்க்குற. நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். மணி கரெக்டாக இப்போ 2 மணிக்கிட்ட ஆகுது. நீங்கள் என்றைக்குமா வெள்ளனாவே வந்துட்டாங்க. வெயில் இன்றைக்கி அடிக்கிறனால ஏதோ அரை குறையாக மேய்ஞ்சாங்க மேய்ஞ்சாங்க, தண்ணி குடிக்கல வந்துட்டாங்க. நீ எங்கன்னா எல்லா இடத்துலையும் தண்ணியாக இருக்குது, எங்கே தண்ணி அவங்களுக்கு குடிக்க போகிறாங்க. படுக்கிறவங்க படுங்க, எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. எங்கிட்ட என்ன ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. இன்னும் இப்போ தென்னா விட்டு படுக்கணும். இது முன்னாடி அவங்கெல்லாம் அது ரெண்டு நல்லா பொட்டலில் வெயிலை பார்த்து படுக்கிறாங்க. நல்லா விடுங்க, தர சுட போகுது. பாரு திருசா பாரு, ஆனால் ரெண்டு பாய் தலையணை எடுத்து கொடுத்தா போதும், நல்லா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இவளை ஒன்று கூட இவங்க ரெண்டு சண்டை விட்றாங்க. சின்னவனும் மைக்கிளுமா. ஆமாம் சண்டையா பாரு, அட்டியா பாரு. அத்தே இந்த விளாட்டி சண்டை வரா இல்லை, சீரியஸாக சண்டை வரா இல்லை. மைக்கிளே மைக்கேல் மண்டையா என்னடா சண்டை வர்றீங்க ரெண்டு பேரும்? அச்சே என்னடா சண்டை இது? இங்கிட்டு நம்ம தெனா விட்டு நல்லா மிக்ஸி அரைக்க இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட நல்லா வேடிக்கை பார்க்குற தெனா விட்டு ரெண்டு பேரும் சண்டையை போயிரு. ஆனால் மைக்கேல் நல்லா வளர்ந்துட்டான்ப்பா. சின்னவன் கொஞ்சம் வளர்ந்துருக்கான், அவ்வளோதான். போடு போடு நல்லா போடு. பலூனே என்ன வயசாச்சா? கிளவி ஆகிட்டியா? படுத்துக்கிட்டே வின்றியா? என்ன ஊம்ச்சே என்ன பலூன் இப்படி படுத்துட்டா? ஊம்ச்சே என்ன என்ன உனக்கு கால் வலிக்கலையா? கொஞ்ச நேரம் தூங்க எல்லாம் வரும். ஆனால் உங்களுக்கு மட்டும் எப்படா கால் வலிக்காமல் நிற்கிறீங்க? அதிசயம்டா. இவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளேயே நின்று. வீட்டார் கச்சா கச்சா தான் கடைசியில் இருக்கா. முடியா வா தெனா விட்டே டைனோசர் வா, அங்கிட்டு போய் மேய்வோம். படுத்தது போதும், மணி 2:30க்கு மேலே ஆகுது. நான் போய் இன்னும் கிராமே என்ன தூங்குறியா பாரு. அல்ல ஏ ரிக்கி பாண்டி குட்டியம்மா குட்டியம்மா என்ன அங்கிட்டு திருப்பி என்ன பண்ணுற? தூங்குறியா? வாங்க போவோம். இவங்கெல்லாம் பாரு ஆத்தே நல்லா பாயை விரித்து தலையணி வாங்கிட்டு வந்துடுவாங்க. பழுனே ஆத்தே நேர மாதம் கற்பனை எனக்கு படுத்துருக்க எந்திரி வாங்க. ஏய் ஏய் மைக்கேல் மைக்கேல் மைக்கேலு பாரு நல்லா கம்பரசர் மோட்ரு வணக்கா ஆறுறியாடா. ஏ கச்சா ஓடியா வா. இங்கே என்ன அத்தே அங்கே ஒரு சொக்கரியா பாரு. போய் சின்ன சின்ன வண்ணே ஏலே இங்கே வர்றா ஏலே. அப்படியே நல்லா தூக்கம், அப்படியே நல்லா வெயில் அடிக்குது. நெத்தி போட்டு தூங்குங்க. நீ வேங்கடே நான் விட்டு போகிறேன் போகிறேன். ஓம்சே என்ன நீ மட்டும் தனியாக படுத்து கிடக்க? என்னாச்சு கோச்சிக்கிட்டியா? ஆ இப்படியே வருவாங்களே, நம்ம அப்படியே எங்கிட்ட போக ரெடியாக இருக்கு படுத்துட்டியா? நீ மட்டும் தனியாக படுத்துருக்கியா? அவங்க வர்ற மாதிரி தெரியல வர்றாங்க. அந்த வந்துட்டாங்க. வா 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 வாங்கடா. வந்துங்க நல்லா செந்தட்டியாக இருக்குது. இதில் ஃபுல்லாக செந்தட்டி இருக்குங்க. கொஞ்ச நேரம் செந்தட்டியை திங்கிறாங்களான்னு பார்ப்போம். ஆனால் தண்ணி இல்லாமல் இருக்குங்க, நல்லா காஞ்சிருச்சுங்க. வாங்க இல்லைங்க எல்லோரும் அரிசி கொலை பக்கத்தில் விட்டுட்டு இருந்தா கூட கொஞ்சம் அரிசி கொலையாக இருக்கும். அதை தாண்டி தண்ணியை போய் இன்னைக்கு பார்க்கலாம்னு இருக்கேன். அது வரை கிட்ட வருவாங்களான்னு தெரில. இப்படியே நேராக போனால் தண்ணி நம்ம இறங்கி வந்தோம் போல ஒரு தடவை ஓடை, அந்த ஓடைக்கிட்ட போய் பார்க்கலாம். என்னடா மைக்கிளு? ஆ ஆ என்னடா மைக்கேல் மண்டையா? மைக்கேல் மண்டையா என்னடா நெத்து வேணுமாடா? என்ன கண்ணுமை நீ வண்டியா? கண்ணுமாய் கண்ணுமாய் அப்படி கூப்பிட்டாதான் கண்ணுமை நல்லா காதுப்பா. இந்த ஆளுக்கு ஒரு இலை இலை வேணும்னு நீ கொடுத்தா எல்லோரும் வந்துடுவாங்க. இங்கே மைக்கேல் மண்டையன் நண்பன் நண்பன் மைக்கேலை நான் உனக்கு வேணுமா? அதான் நான் வார்த்தை ஒன்று கொடுத்தா போதுமே. அதுன்னு எங்கே உன்னோட தங்கச்சியா காணுமே. ஓம் சே நீ சின்ன பிள்ளைனாக்கா அடம் பிடிச்சிக்கிட்டே இரு. உன் தங்கச்சி எங்கே வந்துட்டா? உனக்கு ஆயுசு 100 200 வச்சுக்கிருவாண்ணா. இரு வரேன் இந்தா உனக்கு வச்சுக்கிறோந்தா. நாக்கா பாரு. என்ன போதுமா? இப்போ தான் நல்லா அசை போட்டு மேய்கிற, இப்போ தான் கால் ஊண்டுது. கொஞ்ச நேரம் போய் மேய், நல்லா அரிசி கொலையாக இருக்குது. போதும் போதும் வேணா, நீங்கள் எல்லாத்துக்கும் கேட்டால் கொடுத்துக்கிட்டே இருந்தால் வந்துக்கிட்டே இருப்பீங்க. போ மேய் கண்ணு வாங்கி. வாங்க போய் பார்ப்போம். ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு வந்தேன்ல ஒரு பெரிய ஓடையில், அதில் தான் போய் பார்ப்போம் தண்ணி அப்படி இருக்குது, கொஞ்சம் நின்றுருக்கா இல்லை அப்படியே கூடுதான்னு தெரில. கிட்டே போய் பார்த்தா தெரியும். தண்ணி தெரியுதாங்க. நம்ம வந்த பாதம் தான் அந்த பாதம், அதில் போய் இறக்குவாங்க. கரையில் பாருங்கள் பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. இந்த 3 நாளில் நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. கரையில் வந்து ஒரு நாள் உடனுங்க நல்லா கொடி கொடியாக இருக்குது. தண்ணியாக பாரு எங்கே வந்துருச்சு. எங்கே இரு எங்கே அங்கேருந்து தண்ணி நம்ம கடைசியில் பார்த்து இங்கே வந்துருச்சுங்க. உள்ள குட்டி குட்டி மீனாக தெரியுதுங்க. எங்கள் காட்டுறேன் கிட்ட இருந்தா, ஆனால் உங்களுக்கு தெரியாது. சின்ன மீன், ரொம்ப பொடுசு, சின்ன சின்ன மீனாக இருக்குது. கரெக்டாக என் இடுப்பளவு வருங்க. இப்போ பாரு, கண்ட காலால் வந்துருச்சு. இடுப்புலேருந்து கிராஸ் பண்ணி போகிறதுக்கு இடுப்பளவு வந்துருங்க. ஆனால் கரையில் அந்த 3 நாள் பச்சை பசையும் நல்லா கொடி நிறையா வளர்ந்துருச்சுங்க. ஆனால் என்ன பூச்சி பட்டை இருந்தாலும் ஒரு ஓரத்துலேயே மேய்க்கல நல்லா இருக்கும். அது நெட்டு வரை கிடக்கு. இங்கிட்டு தித்தி, இது ஃபுல்லாக தித்தி தண்ணி நல்லா புல் கிடக்கு. நம்ம ஒரு நாள் கரை பக்கம் வந்து விடணும். அதுக்குள்ளே தண்ணி உறைஞ்சிருங்க. தண்ணி நின்றுச்சு, தண்ணி கூடலங்க. அந்த அளவுக்கு இருங்க பார்ப்போம். பாருங்கள், தண்ணி அவ்வளோதான். கரெக்டாக இடுப்பளவு ஒரு குட்டி அப்படியே உள்ளே கடந்து வந்தால் இடுப்பளவு ஒரு குட்டி கடந்துடலாம். அப்படியே வெயில் அடித்தா ஒரு வாரம் காஞ்சிருங்க. தண்ணி குறைய மாதிரி தான் தெரிகிறது. குறைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பக்கம் வரைக்கும் தண்ணி கிடக்குவோல. சரி வாங்க நம்ம போவோம். அவங்க எல்லாம் தான் அந்த ஓரத்தில் மேய்கிறாங்க. அங்கிட்டலாம் தண்ணி. அதனால் அவங்க எங்கிட்டும் போக மாட்டாங்க. என்னை தாண்டி எங்கிட்டும் போக மாட்டாங்க. நான் வந்தால் தான் வீட்டு கிளம்புவோம். இது வரைக்கும் என் தண்ணி இந்தா ஏறி இருக்கு. அவ்வளோட சரி நின்றுக்குச்சு. தண்ணி நான் வராது போல். டேம்லேருந்து வைகை டேமில் வந்த தண்ணி தாங்க இவ்வளோ தூரம் வந்து ஏறி இருக்கு. டேம்லேருந்து வரல அவ்வளோதான். தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்படியோ பாதி நிப்பாட்டாங்கள, இல்லாட்டி தண்ணி இங்கே வந்திருக்குங்க. இது வரைக்கும் வந்திருக்கும், அப்படியே ஏறி இருக்கும். ஆனால் நின்றுச்சு. இன்னும் இங்கேயே நின்றுக்கிறீங்க. மணி 5 மணி ஆக போகுது. வீட்டுக்கு போக வேணாமா? போய் தூங்க வேணாமா? நல்லா நல்லா நின்றுக்கிறீங்க, சிலையாக நின்றுக்கிறீங்க. நில்லுங்க, நீ பொழுது இப்படி தாண்டி போகுதே. வாங்க ஓடியா போவோம். வாங்க போக முடியாது. மணி 6 மணி ஆகுச்சு. நீ தாங்க ரொம்ப லேட்டு வேறு. வாங்க ஓடியா, வாங்க வாங்க. எல்லாம் வந்துட்டாங்க என்ன தெரியல. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நெக்ஸ்ட்டு புது பில்லை சந்திப்போமா? உங்களை கிளம்புவோம். நீங்கள் வந்து நம்ம லேட்டாகவே போகிறோம். ஏன்னா வீட்டில் போய் அங்கே போனோன்னா கோமியத்தை பெஞ்சு ஒன்று கடிச்சு மொத்தமாக தொழுவ இதாக்கிடுறாங்க, சேர்த்து ஆக்கிடுறாங்க. அதனால தான் கொஞ்சம் நின்று போனால் அதோட சரி அப்படியே பேசாமல் படுத்துருவாங்க. சரி பாப்போம், பாய் பாய் பாய்.